இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். அதனால தான் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ ரெண்டு வீடியோவுமே போட்டிருப்பேன். தம்பி தனியாக மேனேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். அதனால் ஆஃபீஸ் போயிட்டேன். ஏற்கனவே ரெண்டு நாள் லீவ் போட்டேன். பெண்டிங் ஒர்க்லாம் வேறு அப்படியே இருந்தது. ஈவினிங் வரும்போது பால் காய வச்சு எடுத்து ஆற்றி வச்சுருந்தான். அதனால் கிச்சன் சிங்க் ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே ரஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு என்னோடய லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு, பெரிய பாப்பா இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் அப்படியே வச்சுருந்தா லஞ்ச் பேக்கை சின்ன பாப்பா எடுத்து போட்டிருந்தா. பெரிய பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தம்பி வந்து அப்பாவுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு தான் போயிருந்தான். அதுக்கப்புறம் தான் நான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் காலையில் டிஃபனுக்கு வச்சிருந்த சாம்பார் மீதி இருந்தது, அதையுமே சுட போட்டுட்டு தலைவர் வந்து டீ வச்சு கேட்டார். அவருக்கு மட்டும் டீ வச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அடுத்த வேலை மட மட மடன்னு ஆரம்பிச்சிட்டேன். டீ கொடுக்கும்போது அவரோட எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் நோட் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோன்னா மீன் இருந்தது, வாங்கிட்டு வந்து வச்சுருந்தார் போல இருக்குது. சரி அதுவுமே என்ன மீன் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா மத்தி மீன் அப் அதுதான் இருந்தது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷு. இது வந்து அரை கிலோ மீன். அதுக்கப்புறம் இந்த சங்கரா மீன் மேலே ரொம்ப நாளாக கண். ஆனால் பார்த்தா அரை கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுபான்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பக்கமே நான் போக மாட்டேன். இன்றைக்கி எப்படியோ அடித்து பேசி அரை கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபாய் கிடச்சிதுன்னு வாங்கின்னு வந்துட்டார். செம்ம ஃப்ரெஷ் பாருங்கள். இது தூண்டில் சங்கரா, அதனால தான் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். கண்ணு எல்லாமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் ஊற வைக்கலான்ட்டு. அப்பாவுக்கு ஒரு பக்கம் வந்து கஞ்சி வைக்கலான்னு ரெடி பண்ணிட்டேன். இந்த சத்து மாவு காலியாகிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது சத்து மாவு செய்கிறீங்கன்னா சொல்லுங்கள். கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேட்டாக இருந்தால் பரவாயில்லையான்னு இருக்கும். ஏன்னா ரெகுலராக மாவு வாங்கணும், என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, அதுக்கு டைம் இல்லை. யாராவது நல்ல ஹோம்மேடில் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். உளுந்து மாவு, சத்து மாவு, அதுக்கப்புறம் கேவுரு மாவு, இது எல்லா மாவும் போட்டு டாக்டர் வந்து உப்பு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாகவே போட சொல்லியிருக்காங்க. அதனால் அதிகமாக உப்பு, நாட்டு சர்க்கரை அதிகமாக போட்டு இதை தண்ணி ஊற்றி நல்லா அந்த இது இல்லாமல் கட்டி தட்டாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ஏன்னா கட்டி தட்டுச்சுன்னா அது அங்கங்கே நின்றுடும், அது கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். யூஸ்வலாகவே எந்த கூழ் வச்சாலும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி முன்னாடியே கலக்கிக்குவேன். அப்போ தான் அந்த கட்டி தட்டாது. நம்ம அப்படியே பவுடராக போட்டோன்னா இது கட்டி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே பாத்திரம் வேறு நல்லா குவிஞ்சு இருந்தது. பால் காஞ்சதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருந்த அதை வந்து நல்லா அப்படியே ஊற்றிட்டு தொழவிக்கிட்டே இருந்தேன். தொழவிக்கிட்டே பாத்திரத்தையும் கழுவி எடுத்துட்டேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து பக்கத்தில் ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் சிங்கில் கழுவிக்கிட்டே இதை பார்த்துக்கிட்டே அப்படியே வெந்து எடுத்து எடுத்தாச்சு. அந்த பக்கம் பாத்திரமும் கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்ததா, நான் எனக்கு தோசை போட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு எனக்கு தோசை போட ஆரம்பிச்சிட்டேன். தோசை எடுக்கும்போது அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட்றோம். அதுவும் இல்லாமல் பிச்சு தான் சாப்பிடுவோம். முழு தோசையை அப்படியே வாயில் போட போகிறோம். அதனால் பிஞ்சு தோசைலாம் சாப்பிட்றதுக்குலாம் நான் கவலைப்பட மாட்டேன். அது கொஞ்சம் ஒட்டி பார்த்தேன், ஆனால் அது ஒட்டலை, பிஞ்சு தான் வந்துச்சு. அதை அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை தோசை போட்டுக்கலாம். ஒரு முட்டையில் ரெண்டு முட்டை போட்டு ஒரு தோசையில். ஏன்னா நம்மளும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்ல, அப்போ தானே நம்மளாலேயும் நல்லா வேலை செய்ய முடியும். அதனால் நமக்கு பிடிச்சது உடம்புக்கு நல்லதை சாப்பிட்டு வச்சுக்கலாம். பெப்பர் தூள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு தோசை ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டு அப்புறம் சுடு பண்ணி வச்சுருந்தல சாம்பார். காலையில் டிஃப் இதுக்கு பொங்கலுக்கு வைக்கும் போதே பிளான் பண்ணி தான் வச்சேன், நைட்டுக்கு ஆகணும்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக. அது மாதிரியே நிறையவே இருந்தது. தோசைக்கும் இந்த சாம்பாருக்கும் சூப்பராகவே இருக்கும். நல்லா குழம்மாட்டம் சுற்றி ஊற்றிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நேற்று அந்த மிளகா பொடி வேறு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்ல, அதுவுமே கொஞ்சம் இருந்தது. அதையுமே ஒரு பக்கம் சைடுக்கு வச்சுக்கிட்டேன். இது ரெண்டுமே தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு தான் எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் தம்பிக்கும் தோசை ஊற்றி எடுத்து ஹாட் பாக்ஸில் மூடி போட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மீன் கழுவுற வேலையில்.
நல்லா பசி டைமுக்கு அழகாக இது எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்கலாம். வேலையில் உட்காரலான்ட்டு மீன் கழுவுற வரும்போது கரெக்டாக மணி ஒம்பது பத்து மணி ஆச்சு. இது கழுவி எடுக்க ஒரு கிலோ தான், அரை கிலோ சங்கரா, அரை கிலோ மத்தி மீன். மத்தி மீன் வந்து அரை கிலோ நூறுரூபா, சங்கரா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த மொத்தம் மீன் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த மீன்பிடி தடைக்காலம் எப்போ தான் முடியும்னே தெரில. அப்போ தான் இந்த மீன் விலைலாம் கொஞ்சமாச்சும் குறையும். உங்கள் ஏரியாவெல்லாம் மீன் விலை எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலைக்கு இந்த மீன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத கம்பேர் பண்ணக்குள்ள வாங்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். க்ளீன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் மீன் வந்து கொல கொலன்னு இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வராது, வ இதுவாக இருக்கும். இது நல்லா குச்சி மாதிரி இருந்துச்சு, அதனால் க்ளீன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருந்தது. ஆனாலுமே எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. அதை அழகாக அப்படியே கழுவி எடுத்துட்டாச்சு. நான் கழுவும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா பள பள பளன்னு நல்லா வெள்ளையாக செம்மையாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. மீன் இந்த மாதிரி இருந்தால் ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை அப்படியே நல்லா தேய்ச்சி அதை செதிலெல்லாம் சொரிஞ்சு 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 இந்த சங்கரா மீன் கழுவும் போது கண்டிப்பாக ஒன்று ரெண்டு டைம் அது கையில் எனக்கு முள் குத்திக்கும். இன்றைக்கும் ஒரு ரெண்டு மூணு டைம் குத்திச்சு. ஆனால் அதெல்லாம் பார்த்தா நம்ம சாப்பிட முடியாதுல்ல. அதனால் எல்லா மீனையும் நல்லா சொரிஞ்சு எடுத்து அலசி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் போட்டு நல்லா விரசி எடுப்பேன். அப்போ தான் அந்த செதிலெல்லாம் நல்லா போகும். அது இல்லாமல் மஞ்சத்தூள் போட்டு கழுவும் போது அந்த கவுச்ச வாசனை வந்து குறையும். அதனால் இது வந்து சால்ட் உப்பு போட்டு விரசி எடுக்கிறது வேஸ்ட்டு. சா கல்லுப்பு போட்டிங்கன்னா தான் அந்த செதிலெல்லாம் பிஞ்சு அழகாக வரும். அதனால் மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு நல்லா விரசி எடுத்துக்கலாம். விரசினா அதாவது அந்த மாதிரி இந்த மாதிரி குழப்பி குழப்பி இப்படி இப்படி சுற்றி சுற்றி குழப்பினா அது அப்படியே ஒன்றோட ஒன்று சேர்ந்து அந்த கல் உப்பு கூட உரசி அந்த செதிலெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டேன்னா மீன் நல்லா க்ளீனாக ஆகிடும். வறுக்கிறதுக்கு மசாலா இப்போயே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் மட்டும் போட்டு தண்ணி தெளித்து மீன் எனக்கு மட்டும் ஒரு மூணு மத்தி மீன் பொரிக்கிறது வறுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்து போட்டுட்டேன். மீதி எல்லாம் சங்கரா மீன் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அழகாக பிசைஞ்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். பிசைஞ்சு எடுத்து வைக்கும்போதே கையில் மறுபடியும் முள் குத்துச்சு. இதை பிசையும் போதே கையில் முள் குத்துச்சு. கண்டிப்பாக எனக்கு ஒரு நாலஞ்சு தடவையாவது குத்திருக்கும் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் அடியில் வந்து வறுத்த மீன், மேலே வந்து குழம்பு மீன் எல்லாமே எடுத்து போட்டு மூடி வச்சுட்டேன். டப்பாவில் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே பவர் ஆஃப் ஆகிடுச்சு. பரவாயில்ல, மீன் கழுவுறப்ப ஆஃப் ஆகலேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது சத்து மாவு செய்கிறீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் சத்து மாவு வாங்கிக்கிறேன். இன்னைய டே வந்து இப்படி தான் முடிஞ்சுது. இதெல்லாம் முடித்து வேலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு படுக்கிறதுக்கு மணி பன்னெண்டாயிடுச்சு. மறுபடியும் காலைல.